நாளை என்பது கனவு போன்றது. இன்றைய நிஜத்தை ரசித்து வாழ பழகு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, அதிகமாகவெல்லாம் வேண்டாம். உன் அப்பன் இந்த கந்தன் எனக்காக ஒரு 3 நிமிடம் மட்டும் நீ ஒதுக்கினால் போதும். மாசி மாதத்தினுடைய முதலாவது நாள் உன்னை தேடி உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்ற வந்திருக்கின்றேன். உனக்கு என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது, இனிமேல் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் எப்படி நடக்கும் என்பதனை உனக்கு புரிய வைத்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உனக்கு நினைவுபடுத்த உன் அப்பன் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த கந்தன் நான் நினைத்த மாத்திரத்தில் ஒரு வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கிறேனானால் அந்த வெற்றி உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். இந்த வெற்றி உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுக்கும். என் குழந்தையே, ஒரு சிலரது வார்த்தைகள் நம்முடைய மனதை அப்படியே தீய விஷயத்திலிருந்து நல்ல விஷயத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். இன்னமும் ஒரு சிலரினுடைய வார்த்தைகள் நம்மை நல்ல வழியிலிருந்து தீய வழிக்கு அழைத்து வந்துவிடும். எதுவாக இருந்தாலுமே நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாய் என்பதனை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை அது கொடுக்கும். நீயாக எல்லா விஷயங்களையும் உன்னுடையதாக ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அதிலிருந்து உனக்கு பிரச்சனைகள் வர தொடங்குகிறதல்லவா? நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொண்டும் தீய விஷயங்களை விட்டு விலகி நின்றும் எது வேண்டும் எது வேண்டாம் என்பதனை உணர்ந்து வாழ்க்கையினுடைய சரியான பாதையில் நீ பயணிக்க தொடங்க வேண்டும். எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காமல் ஒவ்வொன்றும் புதிய ஆரம்பத்தை கண்டிருக்கிறது என்று சொல்லி அந்த நாளை நீ புதிதாக தொடங்க வேண்டும். நேற்று நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இன்று உனக்கு என்ன நடக்கப் போகின்றது, இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கப் போகின்றது என்பதுதான் உன்னுடைய தெளிவில் இருக்க வேண்டும்.
எதை நோக்கி இந்த முதல் நாளை நாம் துவங்கப் போகின்றோம் என்பது உனக்கு தெளிவாக இருக்க வேண்டும். நேற்று நடந்து முடிந்த விஷயங்கள் அத்தனையுமே முடிந்ததாகவே இருக்கட்டும். இனிமேலும் அது தொடரும் என்று நினைக்காமல் அதையெல்லாம் நீ நல்லபடியாக தொடர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் புதிய பல விஷயங்களை நீ சாதிக்க முன்னே வர வேண்டும். எந்த விஷயத்தை செய்வதற்கு முடிவெடுத்து விட்டாலும் கொஞ்ச நேரம் கழித்து செய்யலாம், ஒரு 10 நிமிடமாகட்டும், நாளை செய்யலாம் என்றெல்லாம் ஒருபோதும் எண்ணக்கூடாது. ஏனென்றால் இப்பொழுது இருக்கின்ற இந்த நொடி மட்டும்தான் ஒருவனுக்கு நிஜமான நொடி. அப்படி இல்லாது போனால், அப்படி நிஜமில்லாது போனால் என் குழந்தையே, அடுத்த நாள் செய்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது அவர்களுக்கு நன்மைகளை கொடுக்காமல் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றியை இன்னொருவருக்கு கொடுத்துவிட்டு சென்றுவிடும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் நாம் விட்டு கொடுக்க கூடாது. ஏன் தெரியுமா? முன்பு போல அல்ல. இன்றிருக்கின்ற மனிதர்கள் விட்டு கொடுத்தலையே மிகவும் கேவலமாகத்தான் பார்க்கின்றார்கள். என்ன கந்தா சொல்கிறாய் என்று கேட்கிறாய் என் பிள்ளை அல்லவா? என் குழந்தையே, உதவி என்று கேட்பவர்கள் மிகவும் குறைவு. நாமாக சென்று உதவி செய்தால் நான் உன்னிடம் கேட்டேனா என்பது போல பார்க்கின்றார்கள். அப்படி இருந்தும் ஒரு சிலருக்கு மட்டுமே உன்னுடைய உதவியானது தேவைப்படுகின்றது. அந்த உதவியை நீ செய்யும் பொழுது அவர்கள் பேசுகின்ற அந்த வார்த்தைகள், அவர்கள் நடந்து கொள்கின்ற அந்த விதமானது உன்னை மிகுதியான காயத்தை நோக்கி அழைத்து சென்று விடுகின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னை வழிநடத்த உன் அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது நீ சட்டென்று எதற்கும் பயந்து விடாதே, சட்டென்று எதற்கும் துணிந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு அம்சங்கள், உன்னை சுற்றி நடக்கின்ற பல நல்ல விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உனக்கு மேலும் மேலும் நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் இந்த கந்தன் உனக்கு உறுதுணையாக இருக்கிறான் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டிருந்தாலே போதும்.
இனி நடக்கின்ற மாற்றங்களுக்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். இனி உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளையும் உன்னை சூழ்ந்து வருகின்ற தேவையற்ற மனிதர்களையும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடித்து உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதிலிருந்து நீ எதையெல்லாம் பெற துடிக்கின்றாயோ அதை மட்டும் நீ பெற்றுக்கொண்டால் போதும். என் பிள்ளையே, அதிகமாக எதற்கும் ஆசைப்படாதே. அதிகமாக எதற்கும் அது வேண்டும் இது வேண்டும் என்று நினைக்காதே. என்ன இருக்கின்றதோ உன்னிடத்தில், எந்த விஷயம் இருக்கின்றதோ அந்த விஷயத்தை சர்வ நிச்சயமாக நீ உன்னுடையதாக மாற்றிவிட உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ செய்து கொண்டே இரு. என் பிள்ளையே, இந்த கந்தனுக்கு உன் மீது இருக்கின்ற அக்கறை உனக்கும் உன் மீது இருக்க வேண்டும். ஒரு விஷயம் இப்படித்தான் நடக்கிறது என்றால் அதிலிருந்து உன்னுடைய வெற்றிகளை நீ தேடி குவிக்க வேண்டும். கொடுக்கின்ற வாய்ப்புகளும் கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களும் ஒருபோதும் விட்டுவிடுவதற்கானது அல்ல. நீ எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே கருத்தில் கொண்டு நீ முன்னேறி கொண்டே இருக்கும் பட்சத்தில் தீமைகள் அத்தனையும் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். என் பிள்ளையே, கந்தன் சொன்ன வார்த்தைகள் உனக்கு நினைவில் வைத்துக்கொண்டு இன்றைய நாளை நீ தொடங்கும் பட்சத்தில் நிச்சயமாக ஏதாவது ஒரு வெற்றியை நீ பெறாமல் வந்துவிட மாட்டாய். உன் வெற்றியை உறுதி செய்யவும் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கு உயிரூட்டம் கொடுக்கவும் இந்த கந்தன் செய்கின்ற செயல்கள் அத்தனையும் இனி நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிய வரும். நம் வாழ்க்கை ஏன் இப்படி மாறியது, நம் வாழ்க்கையில் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று நீ சொல்கின்ற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் சர்வ நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது பேரதிர்ஷ்டத்தின் விடியல். அதிர்ஷ்டம் என்பது இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் பொழுது நீ சட்டென்று அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அது இன்னொருவர் கைகளுக்கு சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் இருந்து நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ உன் வாழ்க்கையாக மாற்ற துணிந்து விட்டாயானால் அதன் பிறகு யாராலும் உன்னை எந்த நிலையிலும் அசைத்து பார்த்துவிட முடியாது. நடப்பதை எல்லாம் நன்மைக்கு என்று ஏற்றுக்கொள்கின்ற என் பிள்ளை, இனி நடக்கப் போவதும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பது உன்னுடைய மனதில் நினைவில் இருக்கட்டும். காரணமில்லாமல் எந்த ஒரு தவறையும் இந்த வாழ்க்கையில் செய்து விடாதே. செய்த பிறகு யோசித்து ஒரு பலனும் இருக்காது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.